கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரம் அதன் 4ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி. எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த காலை வேளையில் நான் வாசித்த இந்த வேத பகுதியை உங்கள் அநேகருக்கு தெரிந்திருக்கும். தெரியாத ஒரு சிலரும் கேட்கிறதுனால நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மீண்டும் உயிரோடு எழுந்து பரமேறி இப்பொழுது சீஷர்கள் மேல் வீட்டு அறையில் காத்திருந்து பரிசுத்த ஆவியின் அனுபவத்தையும் பெற்றுக்கொண்ட ஒரு சூழ்நிலை. இப்பொழுது பேதுருவும் யோவானும் ஜெப ஆலயத்திற்கு புறப்பட்டு போகிறாங்க. அவங்க போகும் பொழுது அங்கே வெளியே கால் வழங்காதவனாக முடவனாக ஒருவன் உட்கார்ந்து என்ன பண்ணுறான்னா பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவன் பேதுருவையும் யோவானையும் பார்த்து வழக்கமாய் கேட்கிறது போல பிச்சை கேட்கிறான். ஆனால் பேதுருவுக்கும் யோவானுக்கும் ஒரு காரியம் தோன்றுகிறது, இவனுக்கு நம்மால் சுகத்தை கொடுக்க முடியும், இவன் ஏன் ஆலயத்துக்கு வெளியே பிச்சை எடுக்கணும், நம்ம இவனை ஆலயத்துக்குள்ள தேவனை தொழுது கொள்ளும்படி கொண்டு போகணும்னு அவங்க விரும்புகிறாங்க. எனவே பேதுருவும் யோவானும் அவனை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்களேன், வெள்ளியும் பொன்னும் எங்ககிட்ட இல்லை, ஆனால் நீ எங்களை கொஞ்சம் நோக்கி பாரு அப்படின்றாங்க. உடனே இந்த பிச்சை எடுத்து கொண்டிருக்கிற நபர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே இவங்களை நோக்கி பார்த்தா இவங்க ஏதோ கொடுப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாகிலும் கிடைக்கும் என்கிற எண்ணத்தில் பேதுருவையும் யோவானையும் அந்த பிச்சைக்காரன் நோக்கி பார்த்தானா. ஆனால் பேதுரு என்ன சொல்கிறார் தெரியுங்களா, எங்ககிட்ட வெள்ளியோ பொண்ணோ இல்லைப்பா, ஆனால் இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடன்னு சொல்லி அவனை பிடிச்சி தூக்கி விட்டாங்களாம் பாருங்க. அவனுக்கு கால்கள் வழங்கப்பட்டு அவன் குதித்து அவன் துள்ளி அவன் கர்த்தரை மகிமைப்படுத்தி ஆலயத்துக்குள்ளே பிரவேசித்தான் என்று பார்க்கிறோம். பாருங்களேன், பேதுருக்கிட்டையும் யோவான் கிட்டையும் ஏதாகிலும் கிடைக்கும் என்கிற எண்ணத்தோடு நோக்கி பார்த்த ஒரு பிச்சைக்காரனுக்கு அவனுக்கு தேவையான ஆரோக்கியமும் சுகமும் தேவனை தொழுது கொள்ளுகிற அனுபவமும் உண்டாகும் என்றால், நீங்களும் நானும் நோக்கி பார்க்கிறது பேதுருவையோ யோவானையோ அல்ல. ஏதாகிலும் என் தேவன் எனக்காக நிச்சயமாய் செய்வார் என்று சொல்லி உங்களையும் என்னையும் உண்டாக்கின, உங்களுக்காகவும் எனக்காகவும் தன்னையே ஜீவ பலியாக அர்ப்பணித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரை நோக்கி பார்த்த அத்தனை முகங்களும் பிரகாசித்தது என்று வேதம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. இன்றைக்கும் அவரை நோக்கி பார்க்கிற அத்தனை முகங்களும் பிரகாசிக்கிறது. அவர்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. ஒரு பேதுருவுக்கும் யோவானுக்குமே அந்த நபர் நோக்கி பார்க்கும் பொழுது அவனுக்கு தேவையானது இன்னது என்று அறிந்து அவன் தேவையை நிறைவேற்ற முடியுமானால், அவர்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அப்படிப்பட்ட காரியத்தை செய்யுமானால், அந்த அபிஷேகத்தை பேதுருவுக்கும் யோவானுக்கும் கொடுத்த நம்முடைய தேவாதி தேவனை நம்ம நோக்கி பார்க்கிறோமே, நமக்கு தேவையானதை கொடுக்க அவருக்கு தெரியாதா? நம்ம தேவைகளை அறிந்து அவர் செயல்பட மாட்டாரா? நீங்கள் அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் சமயம் அறிந்து அந்தந்த நேரத்தில் சரியாய் சந்திப்பார். ஒருவேளை நீங்கள் நினச்ச டைமில் அது வரலன்றதுக்காக ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குன்னு சொல்லி கலங்கி போகாதீங்க. தேவனுடைய வேலையில் அந்தந்த டைமில் உங்கள் தேவைகள் எல்லாம் சரியாய் சந்திக்கப்படுகிறதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் நோக்கி பார்க்கிற நபர், நீங்கள் உற்று பார்க்கிற நபர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் இருக்கட்டும். வேறு எந்த நபர்களையும் நோக்கி எந்த நபர்களிடத்திலும் உங்கள் எதிர்பார்ப்பை வைக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆனால் நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு நாளும் நீங்கள் ஏமாந்து போக மாட்டீங்க. அவரை நோக்கி பார்க்குறீங்கன்னா நீங்கள் பிரகாசிக்கப்பட போகிறீங்க. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பேதுருவும் யோவானும் ஆண்டவரே உமது நாமத்தை பயன்படுத்தி செய்த அற்புதமான காரியத்தை நாங்கள் இன்றைக்கு தியானித்தோம். தகப்பனே, அந்த பிச்சைக்காரன் அவர்களை நோக்கி பார்த்தபோது அங்கே உச்சரிக்கப்பட்ட இயேசு என்கிற நாமம் அவ்வளவு அற்புதமான காரியங்களை செய்ய முடியும் அப்படின்னா ஆண்டவரே நாங்கள் அந்த இயேசுவையே நோக்கி பார்க்கிறோம். நாங்களும் அந்த நாமத்தை உச்சரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து எங்களை அற்புதமாய் நடத்த நீர் வல்லவர் என்று சொல்லி உமது கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.